வபரகாத்துஹு. எப்படி இருக்கீங்க? Welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் எல்லா பரக்கத்துகளையும் செய்வானாக. முஹம்மது சுலைமான் பாரக்கல்லாஹ் ஃபீக், எப்படி இருக்கீங்க? அப்துல்லா இப்னு அப்துல் ஹக்கீம் எப்படி இருக்கீங்க? அலீம் ஹபீப் பாரக்கல்லா, ஃபர்ஹா ஃபாத்திமா, முஹம்மது யஹ்யா welcome. அல்லாஹு தஆலா நம்முடைய இன்றைய அமர்வை கபூல் செய்வானாக. மாஷா அல்லாஹ். அல்லாஹுடைய அல் அஸ்மா உல் ஹுஸ்னா, அல்லாஹுடைய மிக அழகான பெயர்களில் நாம் இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு அல் ஹக்கீம், மிக்க ஞானம் நிறைந்தவன், விஸ்டம், ரொம்ப ரொம்ப ஆழமான அறிவு, எல்லா விஷயங்களை பற்றிய அறிவு, அல்லாஹுடைய அறிவை பற்றி உள்ள அவனுடைய பண்பு, அவன் எப்படிப்பட்டவன் சொல்கிற ஒரு பெயர் தான் அல் ஹக்கீம். ஹிக்மத், ஹிக்மத்னா ரொம்ப டீப் நாலேஜ் அல்லது நுட்பமாக மைனூட் நாலேஜ், அல்லது எல்லா விஷயங்களை பற்றி அதை எப்படி நடத்தணும், என்ன செய்யணும், எல்லா விஷயத்தை பற்றியும் அல்லாஹ்வுக்கு அந்த அறிவு உண்டு அப்படிங்கிறத தான் நம்ம ஞானம்னு சொல்கிறோம். தமிழில் ஞானம் அப்படின்னு சொல்கிறோம். ஞானம் அப்படின்னா ஹிக்மத். அப்போ அல்லாஹ்வுடைய இந்த பெயர் அல் ஹக்கீம், ஞானம் நிறைந்தவன் அப்படிங்கிற பெயர் அல்லாஹ்வுடைய பண்பை சொல்லுது. அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய இந்த பண்பு அவனுடைய அறிவோடு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லை, பல விஷயங்கள்ல அவன் அவனுடைய செயல் எல்லாத்திலும் அவன் எது செய்தாலும் அதில் ஞானம் இருக்கும், சரியான காரணம் இருக்கும் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் இதில் பார்க்கலாம். அல் ஹக்கீம் என்ற பெயர், அதாவது இந்த பெயர் குர்ஆனில் நூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்துள்ளது. ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை, பத்து, இருபது அல்ல, நூற்றுக்கும் மேலே அல்லாஹு தஆலா இந்த பெயரை குர்ஆனில் நிறைய ஆயத்துகளில் சொல்லியிருக்கிறான். அல்லாஹ் கூறுகிறான், வஹுவல் ஹக்கீமுல் ஹபீர், அவன்தான் ஞானம் மிக்கவன், அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சொல்றான். சூரா அல் அன்ஆம் ஆறாவது சூறாவுடைய பதினெட்டாவது வசனம். இந்த வசனத்துல ரெண்டு பெயர்களை அல்லாஹ் தனக்கு சொல்லியிருக்கான். வஹுவல் ஹக்கீமு அல் ஹபீரு. அல் ஹக்கீம் ஞானம் நிறைந்தவன், அல் ஹபீர் வெளிப்படையான அனைத்தையும் அறிந்தவன் அப்படின்ட்டு அர்த்தம். வல்லாஹு அசீசுன் ஹக்கீம், இன்னொரு ஆயத் சூரா அல் பக்ரா ரெண்டாவது சூறாவுடைய இருநூற்றி இருபத்தி எட்டாவது ஆயத். அல்லாஹுவோ யாவற்றையும் மிகைத்தவன், ஞானம் நிறைந்தவன். அசீஸ் அப்படின்னா எல்லாரையும் மிகைச்சவன், அவனை யாரும் ஜெயிக்க முடியாது. அல் அசீஸ். அல் ஹக்கீம் ஞானம் நிறைந்தவன். அப்ப இந்த ஆயத்துல வல்லாஹு அசீசுன் ஹக்கீமுன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த மாதிரி எத்தனையோ ஆயத்துக்களை நாம ஆதாரம் காட்டிக்கொண்டே இருக்கலாம். அல்லாஹ்வுக்கு அல் ஹக்கீம்ங்கிற பெயரை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான் அப்படின்ட்டு.
நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபீதஹுல்லா அவங்க எழுதுறாங்க, இந்த பெயர் அவனது பரிபூர்ண நுண்ணறிவையும், அதாவது அல்லாஹ்வுடைய அல் ஹக்கீம்ங்கிற பெயர் அவனுடைய பெர்ஃபெக்டான முழுமையான குறையே இல்லாத நுண்ணறிவு. நுண்ணறிவுனா அறிவுன்னு சொல்லுவோம்ல, அறிவுல நுண்ணறிவுனா ரொம்ப நுட்பமாக ஒரு விஷயத்தை பற்றி அறிவு. நமக்கு அவ்வளோலாம் இருக்காது, ஏன்னா அல்லாஹ் கொடுக்குற அளவுக்கு தான் நாம் அறிஞ்சிருப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய அறிவு அவனிடமே இருக்கக்கூடிய பண்பு இல்லையா? அப்போ அல்லாஹ்வுடைய அறிவு குறையே இல்லாமல் எந்த பலவீனம் இல்லாமல் பரிபூர்ணமாக இருக்குது. அப்படிப்பட்ட அவனுடைய நுண்ணறிவையும் தீர்ப்பளிக்கின்ற அதிகாரத்தையும் உறுதிப்படுத்துகிறது. அறிவை மட்டும் குறிப்பிடல, அல்லாஹுடைய அவன் தீர்ப்பளிக்கிறது, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுல அவனுடைய அதிகாரம், அத்தாரிட்டி, பவர். அப்போ அல்லாஹு தாலாவுடைய அல் ஹக்கீம்ங்கிற பெயர் மூலமா அல்லாஹு தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு தகுதியானவன், தீர்ப்பளிக்கிறதுக்கு அவன்தான் உண்மையான அதிகாரம் உள்ளவன். யாருடைய தீர்ப்பை காட்டிலும் அல்லாஹ்வுடைய தீர்ப்பு பரிபூர்ணமாக இருக்கும், சரியாக இருக்கும், அந்த அதிகாரத்திற்கு சொந்தக்காரன் அல்லாஹு தான் அப்படின்னு குறிப்பிடுது. அப்போ இதை உறுதி செய்யுதுங்கிறாங்க ஷேக் சொல்றாங்க. இந்த பெயர் மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா அல்லாஹ்வுடைய பரிபூர்ண நுண்ணறிவையும் தெரிஞ்சுக்கிறோம், தீர்ப்பளிக்கிற அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவனது பரிபூர்ண நுண்ணறிவு அவனது படைப்புகளில், கட்டளையில், அவன் அமைத்த சட்டங்களில் தெளிவாகின்றது. சரி, அல்லாஹ்வுடைய அந்த பெர்ஃபெக்ஷனான டீப் நாலேஜ், ஒரு நுட்பமான அறிவு அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அந்த பரிபூர்ணமான முழுமையான நுண்ணறிவை அவனுடைய படைப்புகளில் தெரிந்து கொள்ளலாம், தெளிவாகுது. அல்லாஹ் வானம், பூமி, கடல், மலைகள், நீங்கள், நான், நம்முடைய அம்மா, அத்தா, இந்த உலகத்தில் இருக்க உயிர் ஜீவராசிகள், என்னது ஒரு எறும்பாக இருக்கலாம், யானையாக இருக்கட்டும் இருக்கலாம், கொசுவாக இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், எல்லா அல்லாஹ்வுடைய படைப்பு இருக்குதுல்ல. இந்த ஒவ்வொரு படைப்புலையும் கவனமாக பார்த்தோம்னா அது எவ்வளோ நுட்பமாக படைக்கப்பட்டிருக்குன்னு தெரியும். ஒன்றுமில்லை, நம்முடைய இமை மயிர்களாக இருக்கட்டும், அந்த மயிர்களில் அல்லாஹ் படைச்சிருக்கிற நுட்பம் என்ன? இந்த கண்கள் மூலமாக நம்ம பார்வையை கொண்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த இந்த இமை மயிர்கள் மூலமாக நமக்கு என்ன நன்மைகள் இருக்குது? அப்போ ஒவ்வொரு படைப்புலையும் இதை பற்றி ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண ஒரு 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 சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிற பல அற்புதமான விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாமே சயின்டிஸ்டுடைய பெருமையை விட அவர் வந்து இவ்வளோ நல்ல அறிவு இருக்குதே அப்படின்னு நாம் ஆச்சரியப்படலாம். ஆனால் அந்த அறிவை அல்லாஹ் கொடுத்தது மட்டும் இல்லை, இந்த மாதிரி அல்லாஹ் படைச்சிருக்கிற படைப்புகளில் சயின்ஸில் என்ன விஷயங்களை டிஸ்கவர் பண்ணுறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிற போது அல்லாஹ் இதெல்லாம் படைச்சிருக்காங்க போது அதுதானே பெரிய ஆச்சரியம். அப்போது அல்லாஹ்வுடைய அறிவை அங்கே தெரிஞ்சுக்கிறோம். வானத்தில் நடக்கிற விஷயங்கள், பூமியில் நடக்கிற விஷயங்கள், இரவு பகல் மாறி மாறி வர்றது, எல்லாத்திலுமே அல்லாஹ்வுடைய அறிவு நமக்கு தெரியுது. அல்லாஹ் எவ்வளோ நுட்பமாக படைச்சிருக்கோம், அல்லாஹ்வுக்கு எவ்வளோ அறிவு இருக்கும், சுப்ஹான் அல்லாஹ். நம்மால் அல்லாஹ்வுடைய அறிவை கற்பனை பண்ண முடியாது. அல்லாஹ் யாரு? அல் ஹக்கீம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது அல்லாஹ்வுடைய நுண்ணறிவு இருக்குதுலே, பரிபூர்ணமான நுண்ணறிவு, அதை படைப்புகளில் தெரிந்து கொள்ளலாம். கட்டளையில், அதாவது அல்லாஹ்வுடைய ஆர்டர்ஸ். அல்லாஹ் தாலா நமக்கு ஒவ்வொரு விஷயங்களிலும் கட்டளைகள் இட்டிருக்கிறான். நமக்கும் கட்டளையிட்டிருக்கிறான், இந்த வானபூமிக்கு கட்டளையிடுறான். அல்லாஹ் தாலா இதை இயக்குறான் இல்லையா, அவருடைய ஆர்டர் படி தான் நடக்குது. எதுவாக இருந்தாலும் இந்த வானபூமியில் ஒரு சின்ன ஒரு தூசு அசைவதாக இருந்தாலும் சரி, ஒரு தூசு பறக்கிறதா இருந்தாலும் சரி, காற்று எந்த திசையில் அடிக்கணும்னாலும் சரி, கடல் உடைய அலை எவ்வளோ உயரம் மேலே சீரணும், அதை அதனுடைய ஹைட் எவ்வளோ வரணும், அதே இடத்துல எவ்வளோ தூ எந்த எல்லைக்குள்ளே அல்லாஹ் தாலா அந்த கடலுடைய அலையை நிறுத்தணும், எல்லாமே அல்லாஹ் முடிவு பண்ணுறான். இப்போ கடல் எவ்வளோ பெரிய கடலை பார்க்குறோம், ஆனாலும் அல்லாஹ் கொடுத்துருக்கிற அந்த ஆர்டர் படி தான் அது இருந்துக்கிட்டு இருக்குது. அது அல்லாஹ்வுடைய ஆர்டர் வந்து அந்த அலை வந்து எல்லாம் ஊரையெல்லாம் அடிக்கணும்னா என்ன ஆகும்? சுனாமி வந்துருமோ இல்லையா? சுனாமி மாதிரி தானே இருக்கும். அப்போ சுனாமி வந்துச்சுன்னா என்ன ஆகுறது? அல்லாஹ் தான் எப்போ சுனாமி வரணும் எப்போ வரக்கூடாது தடை செய்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய ஆர்டர் படி தான் எல்லாமே நடக்குது. அப்போது கடல் அலை பார்த்தீங்கன்னா அது ஒரு கரைக்குள்ளேயே கட்டுப்பட்டு நிற்குது. இந்த கடலுக்கு ஏதாவது அறிவு இருக்கானா? அதுக்கு ஒன்றும் அறிவு இல்லை. அல்லாஹ் அதை இயக்குறான். அல்லாஹ்வுடைய இயக்கம், அவனுடைய கட்டுப்பாடு, அவன் போடக்கூடிய ஆர்டர்ஸ், அந்த ஆர்டர் படி தான் அந்த கடல் அலை அங்கே அது அந்த லிமிட்டுக்குள்ளே அந்த வரம்புலே நிற்குது. அல்லாஹ் அக்பர். இதே மாதிரி தான் ஒவ்வொன்றுத்திலும் மேகமாக இருக்கட்டும், எங்கே எந்த இடத்துல மழை பொழியணும் பெய்யணும், அதுவும் அல்லாஹ்வுடைய ஆர்டர் படி நடக்குது. நம்ம உடம்புக்குள்ளே நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் நடக்குது. உண்மையா இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்திலும் அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான நுண்ணறிவை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆராய்ச்சி பண்ண ஆராய்ச்சி பண்ண தெரியும். அவன் அமைத்த சட்டங்களிலும் தெளிவாகின்றது. அதாவது அவன் நமக்கு கொடுத்திருக்கிற சட்டங்கள், நமக்கு கொடுத்திருக்கிற சட்டங்கள் மட்டும் இல்லை, எல்லா படைப்புகளுக்கும் சில சட்டங்களை அல்லாஹ் போட்டிருக்கான், ரூல்ஸ். அந்த ரூல்ஸை நம்ம பார்க்கும்போது நமக்கு அல்லாஹ்வுடைய கட்டளைகள் நமக்கு தெரிய வருது. அப்போ அவனுடைய பரிபூர்ணமான அறிவு நமக்கு தெரிய வருது. அப்போது இந்த மாதிரி சட்டங்களிலும் அவன் இப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எப்படி நடக்கணும், எப்படி வாழணும், நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், இதுக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்கு சட்டங்களை இறக்கியிருக்கானா இல்லையா? இப்போ ஒரு மனிதர் காலையில் கண் விழிக்கிறாரு, காலையில் கண் விழிச்சு என்ன செய்யணும், அதுக்கு பிறகு அப்புறம் என்ன செய்யணும்? இப்போ நாம் காலையில் கண் விழிச்சோம், பல்லு விளக்கணும், ஒது செய்தோம், தயாராகணும், நம்ம நம்ம வந்து தேவைப்பட்டதுன்னா நம்ம வந்து நம்ம வந்து ரெஸ்ட் ரூம் போயிருப்போம், மோஷன் போயிருப்போம், இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்புறம் வந்து எல்லாம் தயாராகிட்டு தொழுதோம், அல்ஹம்துலில்லாஹ் தொழுது முடிச்சுட்டு இப்போ நம்ம வகுப்பில் உட்காந்து நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு பிறகு நாம் அடுத்து சில வேலைகள் பார்ப்போம். நம்ம சா சாப்பிட்றது இருக்கும், அம்மாவை அவங்க சமைப்பாங்க, இந்த மாதிரி ஒவ்வொன்று. அப்புறம் அத்தா அவங்க வந்து ஏதோ வேலைக்கு போவாங்க, அந்த அதில் சம்பாதிக்கிறதுக்கான வேறு அவங்களுக்கு டியூட்டிஸ் இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள். இப்போது இதில் ஒவ்வொன்றுத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சட்டம் இருக்குது இல்லையா? இப்போது வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கணும், வெளியில் எப்படி இருக்கணும், வியாபாரம் பண்ணும்போது ஒருத்தர் எப்படி வியாபாரம் பண்ணணும், எல்லாத்துலேயுமே அதாவது சாப்பிடணும்னா என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, எது ஹலால் எது ஹராம், இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேயும் சட்டங்கள் இருக்குது. அதே மாதிரி நாம் நம்முடைய உடம்பை பராமரிக்கணும், கவனிச்சுக்கணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும், நம்ம உடம்பை கெடுத்து கொள்ளக்கூடாது, சட்டங்கள் இருக்குது. எல்லாத்துலேயுமே எதில் எதிலும் இஸ்லாம் அல்லாஹ்வுடைய தீன் நமக்கு சட்டங்களை அல்லாஹ் இறக்கியிருக்கிறான், அதன்படி நம்ம நடக்கணும். இது எல்லாமே எப்படி நடந்துச்சு அப்படின்னா அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அவனுடைய அறிவால் நமக்கு அல்லாஹ் நமக்கு வழி நடத்துகிறான், அதாவது கைட் பண்ணுறான். அதை வச்சு தான் நம்ம இதெல்லாம் நடத்த முடியும். நமக்கு ஒன்றுமே நம்ம என்ன செய்யணும்னு தெரியல அப்படின்னு அல்லாஹ்வுடைய ஆர்டர் எதுவுமே இல்லைன்னா அவங்க நம்ம என்ன ஆகும்? அப்போ அல்லாஹ்வுடைய சட்டங்கள் மூலமாக தான் நாம் இந்த அத்தனையிலும் சரியாக இருக்க முடியும். இல்லாட்டி தப்பு பண்ணுவோம், தப்பு நிறைய பண்ணுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்போவே நாம் இவ்வளோ சட்டங்கள் எல்லாம் நமக்கு இப்படி இப்படி தான் இருக்கணும்னு சொல்லியிருந்தோம். நாம் அறியாமல் சில இடத்துல அவசரத்தில் அல்ல சைத்தானுடைய தூண்டுதல்னால நாம் வந்து சில தப்புகள் பண்ணிடுறோம் இல்லையா? அல்லாஹ் நம்மை மன்னிக்கணும். அனைத்தும் அதற்குரிய சரியான இடத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. அது அல்லாஹ்வுடைய நுண்ணறிவுங்கிற அவனுடைய ஆழமான அறிவை எப்படி தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொன்றுத்துக்கும் சரியாக அது இப்படித்தான் இருக்கணும், இதைத்தான் இப்படி செய்யணும் அப்படிங்கிற அவனுடைய சரியான அந்த தீர்ப்புப்படி அதுக்குரிய இடத்துல அந்த சட்டங்களை இறக்கியிருக்கிறான். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களும் அதுக்குரிய இடத்தின்படி அல்லாஹ் அதை நடத்துகிறான். எவரும் அதில் எவ்வித விமர்சனமோ ஆட்சேபனையோ செய்துவிட முடியாது. அல்லாஹ்வுடைய படைப்புகளில் அவன் இறக்கியிருக்கிற சட்டங்களில் கட்டளைகளில் யாருமே எந்த கிரிட்டிக்ஸ் பண்ணவே முடியாது, கிரிட்டிசிசம் பண்ணவே முடியாது, அதாவது குறை சொல்லவே முடியாது. அல்லாஹ்வுடைய விஷயங்களில் யாரும் குறைய சொல்ல முடியாது. ஏன்னா அல்லாஹ் செய்தால் அது சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அல்லாஹ் யாரு? அல் ஹக்கீம், அவன் ஞானம் நிறைந்தவன். நமக்கு ஞானம் இல்லை, அறிவு இல்லை, சரியா? நமக்கு வந்து அல்லாஹ் சொன்னாதான் நமக்கே ஒன்று தெரியும். அப்போ அல்லாஹ் செய்கிறத குறை சொல்ல முடியுமா? அல்லாஹ்வுடைய விதியில பல விஷயங்கள்ல அந்த ஒவ்வொன்றுத்திலும் காரணங்கள் இருந்து நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் அதை சரியாக நிறைவேற்றுவான். அல்லாஹ் அதில் ஒரு ஞானம் வச்சிருப்பான். இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய ஞானம் இருக்கும். நன்மைக்கும் தீமைக்கும் அல்லாஹ் தாலா மோத வைக்கிறான்.
சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் சண்டைகள் உருவாக்குறான். அப்போது இது அல்லாஹ்வுடைய ஞானம். அதே மாதிரி ஏன் எதிரிகள் கூட நம்மை கொல்றாங்க, நம்முடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய காஃபிர்கள் நம்மை கொல்றாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இதுலேயும் அல்லாஹ்வுடைய ஞானம் இருக்கும். ஒவ்வொன்றுத்தில் பலஸ்தீனில் நடக்கிறதா இருக்கட்டும், வேறு விஷயங்களாக இந்தியாவில் நடக்கிறதா இருக்கட்டும், எங்கே நடக்கிறதா இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய ஞானம் ஒன்று இருக்கும். அதில் நாம் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய படிப்பினை லெசன்ஸ் இருக்கும். அதை தான் நம்ம நம்பணும். அப்போது அல்லாஹ் செய்யக்கூடிய எதிலும் யாரும் எந்த விமர்சனமும் ஆட்சேபனையும் செய்ய முடியாது, எதுலேயும் வந்து குறை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவனது பரிபூர்ண தீர்ப்பளிக்கும் அதிகாரம் அவன் அடியார்களிடையே தான் நாடியவாறு தீர்ப்பளிப்பதிலிருந்தே தெளிவாகின்றது. அவனுக்கு இப்போ இதுவரைக்கும் ஃபர்ஸ்ட் பார்த்தது அல்லாஹ் அல் ஹக்கீமாக இருக்கிறானா, அதில் பரிபூர்ண நுண்ணறிவு அல்லாஹ்வுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நம்ம விளக்கம் பார்த்துட்டோம். ரெண்டாவது தீர்ப்பளிக்கிற அதிகாரம் இருக்குது அல்லாஹ்வுக்கு அப்படின்னு சொன்னோம்ல, அதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னா, அவன் பரிபூர்ணமாக தீர்ப்பளிக்கிறான், அவனுக்கு அந்த அதிகாரம் முழுக்க இருக்கு அப்படிங்கிறது அவன் நினைச்சதுதான் செய்யறாங்கிறது அதுக்கு ஆதாரம். அவன் நினைச்சதுதான் நடக்குது. இந்த உலகத்தில் எது நடந்தாலும் அவன் நாடினால்தான் நடக்கும். அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குமா? விதிங்கிறது என்ன? அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நடக்கிறது தான் விதி. அல்லாஹ் நாடினாதான் ஒன்று நடக்கும், இல்லாட்டி நடக்கவே நடக்காது. அப்போது அவனுக்கு பரிபூர்ணமாக, அதாவது ஃபுல்லாக பர்ஃபெக்டாக முழு அதிகாரம் அவனுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃப் என்ன அப்படின்னா, இதில் நாம் நினச்சது ஏதோ நடந்துருதா? இந்த உலகத்தில் எதையுமே நாம் நினச்சதெல்லாம் செய்திட முடியாது. ஆனாலும் அல் நம்ம நினைக்கிறத செய்வோம். அல்லாஹ் நாட்டம் அதுக்கு இருக்கணும், அல்லாஹ் நாடணும். அல்லாஹ் நாடாத வரைக்கும் நாம் நினைப்போம், ஆனால் நடக்காது, நடக்காது. அப்போ இதில் யாருக்கு உண்மையிலே முழு அதிகாரம் இருக்குது? அல்லாஹ்வுக்கு தான். நான் நினைச்சா செய்திருவேன், நான் சாதிச்சிருவேன், நான் பாரு அப்படின்னு ஒருத்தர் சவால் விட்டாருன்னு வச்சுக்கோங்க, அல்லாஹ் அவருடைய மண்டையில் அடிக்கிற மாதிரியே அவர் நினைச்ச செய்ய முடியாமல் அல்லாஹ் தாலா அவருக்கு தோல்வியை கொடுத்துருவான், அவர் அப்படி தோக்கடிச்சிருவான். அல்லாஹ் தாலா அவனுக்கு காட்டுவான். அல்லது அப்படியே அவன் செய்துட்டான்னு நீங்களே, அதன் மூலம் அல்லாஹ் அவனுக்கு வழிகேட்டை கொடுத்து அதில் அல்லாஹ் அனுமதிச்சு தான் அது நடந்திருக்கும். அப்போ அவன் இன்னும் பெருமை அடிச்சுக்கிட்டு கடைசியில் பார்த்தா அவன் இன்னும் அழிஞ்சு போயிடுவான். அப்போது அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை ஓவர்டேக் பண்ணி கிராஸ் பண்ணிட்டு யாரும் எதுவும் செய்ய முடியாது. அப்போ இந்த உலகத்தில் நடக்கிற எல்லாத்துலேயும் அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான தீர்ப்பளிக்கிற அதிகாரம், பவர், அத்தாரிட்டி இருக்குது அல்லாஹ்வுக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது அப்படிங்கிறது தெளிவாகுது. ஏன்னா இந்த உலகத்தில் நடக்கிறது எதுவும் நம்ம நினைச்சதெல்லாம் நாம செய்ய முடியாது. நாம நினைச்ச தாய் தந்தைக்கு பிறக்கலை, நாம நினைச்சதை எல்லாத்தையும் சாப்பிட முடியல, நாம நினைச்சபடியே வாழ்ந்துட முடியாது. எல்லாத்துலையும் அல்லாஹ்வுடைய அதிகாரம்னு ஒன்று இருக்குது. அவன் முடிவு பண்ணாதான் எதுவும் நடக்கும். அப்போ அல்லாஹ் அல் ஹக்கீம் அப்படிங்கும்போது அல்லாஹ்வுடைய அந்த பண்பு, ஞானம் நிறைந்தவன்கிறதுல அல்லாஹ்வுடைய பரிபூர்ணமான தீர்ப்பளிக்கிற அதிகாரம் நமக்கு தெரியுது, அத்தாரிட்டி, பவர் தெரியுது அப்படின்னு சொல்றாங்க.
அவன் விதித்ததை யாராலும் தடுக்க முடியாது. அதுதான் ஷேக் சொல்றாங்க, அவன் ஒன்று நாடிட்டான், அவன் ஒன்று விதிச்சிட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது. அல்லாஹ் கூறுகிறான், இனில் ஹுக்மு இல்லா லில்லா. குர்ஆனுடைய சூரா அல் அன்ஆம் ஆறாவது சூறாவுடைய ஐம்பத்தி ஏழாவது ஆயத்தை இங்கே கொடுக்குறாங்க. அதாவது இனில் ஹுக்மு, தீர்ப்பளிக்கும் அதிகாரம் எல்லாம் இல்ல லில்லா, அல்லாஹை தவிர வேறு யாருக்கும் இல்லை. அதாவது ஜட்ஜ்மெண்ட், ஹுக்ம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட், தீர்ப்பு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இது செய்யணும், இது செய்யக்கூடாது, இதான் சரி, இது தப்பு அப்படின்னு தீர்ப்பளிக்கிற அதிகாரம் இருக்குல்ல, இது அல்லாஹ்வுக்கு தவிர வேறு யாருக்கும் இல்லை. அதனால தான் நம்முடைய வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வுடைய சட்டம் என்ன அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அல்லாஹ்வை அல் ஹக்கீம்னு நம்ம ஏற்றுக்கிறோம், அப்படி ஈமான் கொண்டிருக்கோம்னா அல்லாஹ்வுடைய சட்டங்களுக்கு தானே கட்டுப்படணும். நம்முடைய விருப்பப்படி நம்ம இஷ்டப்படி நடக்கலாமா? அப்படி முடிவு பண்ணக்கூடாது. அப்போ எதுவாக இருந்தாலும் மார்க்கம் நமக்கு என்ன தீர்ப்பளிச்சிருக்குது, அல்லாஹ்வுடைய இஸ்லாம், அல்லாஹ்வுடைய தீன், அல்லாஹ்வுடைய குர்ஆன் என்ன அல்லாஹ் தீர்ப்பளிச்சிருக்கு. ஏன்னா அல்லாஹ்வுடைய இஸ்லாம், தீன், குர்ஆன்ங்கிறது என்ன? அல்லாஹ்வுடைய தீர்ப்பு, அல்லாஹ்வுடைய ஹுக்கும். அப்போ அல்லாஹ் சொல்றான், இனில் ஹுக்மு இல்லா லில்லா, தீர்ப்பளிக்கும் அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறான். பாருங்க. அப்புறம் வலா யுஷ்ரிகு ஃபீ ஹுக்மிஹி அஹதா, அவனுடைய அதிகாரத்தில், ஹுக்ம்னா அதிகாரம், சரியா, அவனுடைய சட்டம், அவனுடைய சட்டத்தில் அதிகாரத்தில் எவரையும் கூட்டு சேர்த்துக் கொள்வதும் இல்லை. வலா யுஷ்ரிகு, அவன் யாரையும் இணையாக்கி கொள்வது இல்லை. எதுல? ஃபீ ஹுக்மிஹி, அவனுடைய அதிகாரத்தில், அஹதா, ஒருத்தரை கூட அல்லாஹ் தாலா தனக்கு கூட்டு சேர்த்துக்கிறதுல, பங்கு சேர்க்கிறதே இல்லை. யாரும் அல்லாஹ்வோட இருந்துக்கிட்டு அல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்டு நாம செய்யலாமா, நீங்க பர்மிஷன் கொடுக்குறீங்களான்னா அல்லாஹ் யார்ட்டையும் கேட்கறது இல்லை. யாருமே அல்லாஹ்விட்ட அல்லாஹ் நீ இப்படி சொல்லியிருக்க, இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு யாரும் அல்லாஹ்ட்ட சொல்லவும் முடியாது. அப்போ அதுல அல்லாஹ்வுக்கு இணையே சமமே யாரும் இல்லை. அவன் மட்டும்தான் சட்டம் போடுறான், அவன் மட்டும்தான் ஆட்சி செய்கிறான், அவன் மட்டும்தான் அதிகாரம் பண்ணுகிறான். ஏன்னா அவன் அல்லாஹ், அவன் தான் படைச்சவன், அவன் தான் ரப்புல் ஆலமீன், வானம் பூமி அத்தனைக்கும், உலக அகில உலக அத்தனைக்கும் ரப்பு, இறைவன், ரட்சகன். ஆமா, அப்படி இருக்கும்போது அவன் யார்ட்டையாவது என்னங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்க முடியுமா? கேட்க தேவை அல்லாஹ்வுக்கு இருக்கா? இல்லை, அவன் தான் எல்லாரையும் படைச்சான், அவன் எது கேட்கணும்? ஏன்னா அவனோட பரிபூர்ணமா இருக்குது, முழுமையா இருக்குது அவனுடைய அதிகாரம், தீர்ப்பளிக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற அதிகாரம், அவனுடைய தீன் நமக்கு முழு அவனுடைய அதிகாரத்துல அவன் நமக்கு கொடுத்திருக்கிற தீன், இது ஹக்கான மார்க்கம், இது ஹக்கான தீன். சரியா? இது இஸ்லாம், குர்ஆன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அவங்க யாரு? ஒரு நபி தான், ஒரு தூதர் தான், ரசூல் தான். அல்லாஹ்விடம் அவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க.
அவங்க அல்லாட்ட இப்படி செய்யாத அப்படி செய்யாத சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்றதை இப்படி செய் அப்படி செய்யின்னு சொல்லும்போது அதை செய்ய வேண்டியது தான் நம்முடைய நபியுடைய வேலை. அல்லாஹ் அவங்கள அதுக்கு படைச்சிருக்கிறான். நபி அதைத்தான் செய்தாங்க. அதனால தான் நம்ம நபி சொன்னதை நம்ம கேட்கணும். ஏன்னு கேட்டால் அல்லாஹ் சொல்றதைத்தான் நபி நமக்கு சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம நம்பணும். ஏன்னா அல்லாஹ் தான் அல் ஹக்கீம். ஆமா, இந்த ஆயத்தை பதினெட்டாவது சூரா சூரா அல் கஹப்ல இருபத்தி ஆறாவது ஆயத்தாக அல்லாஹ் இறக்கியிருக்கா. வலா யுஷ்ரிகு ஃபி ஹுக்மிஹி அஹதா. மனிதர்களை மீள் பரிசீலனை செய்ய வைப்பது போல அவனை மீள் பரிசீலனை செய்ய வைக்க முடியாது. ஏதாவது ஒரு விஷயத்துல மனிதர்கள் ஒன்று செய்துட்டாங்க அப்படின்னா, இதை நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் முடிவு இப்படி எடுத்துட்டீங்க, திரும்ப யோசிச்சு பாருங்கள், இது சரியான்னு யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் பரிசீலனை பண்ணுங்க. மீள் பரிசீலனை திரும்ப பரிசீலனை அப்படின்னா அதை திரும்ப செய்யலாமா வேணாமா, அல்லது அதை நடத்தலாமா வேணாமா, அப்படி சொல்லலாமா வேணாமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு முடிவை திரும்ப மாற்றுங்கன்னு அர்த்தம். அப்போது நீங்கள் உங்கள் நீங்கள் ஒன்று சொல்லிட்டீங்க, நீங்கள் உங்கள் முடிவை மாற்றுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த முடிவை மாற்றுங்கன்னு சொல்கிறது, பரிசீலனை பண்ண சொல்கிறது இருக்குது. இதெல்லாம் மனிதர்கள்ட்ட தான். அல்லாஹ்வை அப்படி யாரும் அவன் ஒரு முடிவெடுத்து ஒரு விஷயத்தை செய்கிறான் சொல்லிட்டான் அப்படின்னா, அல்லாஹ் இதை வந்து கொஞ்சம் நீ மாற்றி யோசி, இதை வந்து செய்யலாமா வேணாமா யோசி, இது சரியில்லை அப்படின்லாம் யாருமே பேச முடியாது. அப்படி யாரும் அவனை அவன் எடுத்த ஒரு முடிவை மாற்ற வைக்கவே முடியாது. அல்லாஹ் முடிவு எடுக்கிறான்னா சரியாக தான் எடுப்பான். அவன் ஹிக்மத் உள்ளவன், அவன் தான் அல் ஹக்கீம், அவனுக்கு நுட்பமான அறிவு இருக்குது, நமக்கு அந்த அறிவு இல்லை. அப்போ அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளவனால தான் மனிதர்களைப் போல அவங்க எடுத்த ஒரு முடிவில் மீள் பரிசீலனை செய்வது போல அல்லாஹ்வுடைய முடிவில் யாரும் அவனை மீள் பரிசீலனை செய்யவே வைக்க முடியாது. ஒருத்தர் ஒரு முடிவு எடுத்தார்னா அவரை மீள் பரிசீலனை செய்யறதுக்கு, அவர் அவர் முடிவை மாற்றிக்க வைக்கிறதுக்கு சில நிர்பந்தத்தை நம்ம ஏற்படுத்துவோம் சில சமயங்களில். என்ன ஒரு கம்பல்ஷன் அவருக்கு, அதாவது பலவிதமாக செய்வாங்க சிலர். சிலர் வந்து ஒருத்தர் முடி எடுத்த முடிவை கெஞ்சி அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இரக்கம் காட்டுங்க, இது வேணாங்க, இது பிரச்சனைங்க, அல்ல எங்களுக்கு ரொம்ப கஷ்டங்க, ஏதாவது ஒன்று சொல்லி அவங்களுடைய மனசை மாற்ற முயற்சி பண்ணுவோம். இல்லைன்னா இன்னொருத்தர் அவரை விட கொஞ்சம் அதிகாரம் உள்ளவர் இருந்தானா, நீங்கள் சொல்லுங்கள், வேறு வழி இல்லாமல் மாற்றிடுவான், வேறு வழி இல்லாமல் அவன் இப்படி செய்திருவான், நீங்கள் இல்லாட்டி நீங்கள் சொன்னீங்கன்னா கேட்பான், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ என்னென்னா அது வந்து நிர்பந்தத்தம், வேறு வழி இல்லை, பாஸ் சொல்லிட்டாரு, வேறு என்ன செய்ய, நான் முடிவெடுத்தேன், ஆனால் வந்து நம்ம விட மாட்டேறாங்க, செய்ய சொல்கிறாங்க அப்படி. இந்த மாதிரி விஷயம்லாம் மனிதர்களுக்கு தான் இருக்குது. அல்லாஹ் யாராவது அந்த மாதிரி நடத்த முடியுமா? அல்லாட்ட யாராவது அந்த மாதிரி நெருங்க முடியுமா? பேச முடியுமா? நோ, முடியவே முடியாது.
வல்லாஹு யஹ்குமு லா முஅக்கிப லிஹுக்மிஹி வஹுவ ஸரீஉல் ஹிசாப். சூரா ரஅத் பதிமூணாவது சூறாவுடைய நாற்பத்தி ஓராவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹுவோ தீர்ப்பளிக்கிறான். வல்லாஹு யஹ்குமு, அவன்தான் தீர்ப்பளிக்கிறான். அல்லாஹ் தீர்ப்பளி, லா முஅக்கிப லிஹுக்மிஹி, அவனுடைய தீர்ப்பை நீக்குபவர் யாருமே இல்லை. அதாவது தீர்ப்பை மாத்துறவர், அல்லாஹ்வுடைய தீர்ப்பை ரத்து செய்யறது. ஆ அதெல்லாம் சரியில்லை, ஏற்றுக்க மாட்டோம், ஆ தள்ளி விடுவோம் அப்படின்னு அல்லாஹ் ஒரு தீர்ப்பளிச்சுட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு அந்த ஜட்ஜ்மெண்ட்டை மாத்துறது, அதை நீக்கிடுறது யாருமே அதுக்கு ஆள் இல்லை. எந்த படைப்பும் செய்ய முடியாது. அல்லாஹ் ஒரு முடிவெடுத்தனா யாரு நபியோ ரசூலோ ஜின்னோ மலக்கோ மனிதன் யாருமே அல்லாஹ்வுடைய தீர்ப்பை நீக்க முடியாது. அவன்தான் வல்லாஹு யஹ்குமு, அவன்தான் தீர்ப்பளிக்கிறவன். வஹுவ சரீஉல் ஹிசாப், அவன் விசாரணை செய்வதில் கணக்கெடுத்து கேள்வி கணக்கு கேட்டு விசாரணை செய்வதில் விரைவானவன். ம் விரைவானவன்னா அவன் சரியா செய்வான், சீக்கிரமா முடிச்சு காட்டிடுவான், அவன் நினைச்சதை செய்திருவான். அப்போ ரொம்ப துல்லியமா விசாரிப்பான் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்போ அல்லாஹ்வுடைய தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தில் யாரும் தலை நுழைக்க முடியாது. இப்ப ஷேக் எழுதுறாங்க, தீர்ப்பளிக்கும் அதிகாரம் அவனது அழகிய பெயர்கள் மற்றும் உன்னதமான பண்புகள் அனைத்தையும் உள்ளடக்கி உள்ளது. பாருங்க, அல்லாஹ்வுடைய பெயர்கள்லேயே அவன் தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கிறவன், தீர்ப்பளிக்கிற பவர், அத்தாரிட்டி, முழு அத்தாரிட்டி அவனுக்கு தான் உண்டு அப்படிங்கிற இந்த பெயர் இருக்குது. அல்லாஹ்வுடைய மற்ற அழகான பெயர்கள் இருக்குதுல்ல, அல்லாஹ்வுக்கு என்னென்ன பெயர்களை படிச்சுட்டே வருமே அந்த பெயர்களும் அதில் அல்லாஹ் சொல்லக்கூடிய உன்னதமான மிகச்சிறந்த அல்லாஹ்வுடைய அழகான பண்புகள் இருக்குல்ல, உயர்வான பண்புகள், அந்த பண்புகள் எல்லாத்தையும் உள்ளடக்கி இருக்குங்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ் தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தோடு இருக்கிறான்னா அவனுடைய எல்லா பண்புகளோடு அதை செய்யறான்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய மற்ற என்னென்ன பண்புகள் இருக்குதோ அந்த எல்லா பண்புகளோடும் அல்லாஹ் எதை செய்கிறான்? இந்த தீர்ப்பளிக்கிற அதிகாரத்தை செய்கிறான். ஏனெனில் யார் பார்க்கக்கூடியவனோ, செவியேற்கக்கூடியவனோ, நன்கு அறிந்தவனோ, நிர்வகிக்கக்கூடியவனோ அவனால் மட்டுமே தீர்ப்பளிக்க முடியும். சரி, ஏன் அல்லாஹ்வுடைய எல்லா பண்புகளும் இந்த தீர்ப்பளிக்கிற அதிகாரத்தில் இருக்குது, அல்லாஹ்வுடைய எல்லா பெயர்களும் இதில் வந்துடும் அப்படின்னா, இப்போ தீர்ப்பளிக்கிறவர் பார்ப்பவராக இருக்கணும், அல்லாஹ் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். தீர்ப்பளிக்கிறவர் கேட்கக்கூடியவராக இருக்கணும், அல்லாஹ் கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். தீர்ப்பளிக்கிறவர் ஒரு விஷயத்தை பற்றி நல்லா அறிஞ்சிருக்கணும், அப்பதான் சரியான ஜட்ஜ்மெண்ட் தர முடியும். சரியா? அல்லாஹ்வுக்கு எல்லா அறிவும் இருக்குது. தீர்ப்பளிக்கிற அதிகாரம் நிர்வாகம் செய்யக்கூடியவராக இருக்கும், மேனேஜ்மெண்ட் பண்ணணும், எல்லா விஷயத்திலும் கட்டுப்படுத்தணும், ம் கட்டுப்பாடு எல்லாத்தையும் செய்ய பார்க்கணும். அப்படிப்பட்ட அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? அல்லாஹ்ட்ட இருக்குது, நிர்வகிக்கக்கூடியவன். அப்போ அல்லாஹ்வோட இந்த எல்லா பண்புகளும் இந்த மாதிரி ஒவ்வொரு அல்லாஹ்வுடைய பெயர்கள் நேம்ஸில் அல்ல அஸ்மால் ஹுஸ்னால என்னென்ன பண்புகள் அல்லாஹ் தனக்கு சொல்லியிருக்கானோ அந்த எல்லா பண்புகளும் தீர்ப்பளிக்கிற அல்லாஹ்வுடைய அதிகாரத்தில் இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுல. அதனால தான் அல்லாஹ் அல் ஹக்கீமுன்னு சொல்கிறோம்.
அல்லாஹ் ஏன் அல் ஹக்கீம் அப்படின்னா அவனுக்கு இந்த எல்லா பண்பும் இருக்குது. அவன் ஞானம் நிறைந்தவன், தீர்ப்பளிக்கக்கூடியவன். ஆகவேதான் அல் ஹக்கீம்னா ஞானம் நிறைந்தவன்கிற அல்லாஹ்வுடைய அறிவை மட்டும் அது சொல்றது இல்லை, தீர்ப்பளிக்கிற அதிகாரத்தையும் சொல்லுது. அதனால தான் ஒரே பெயருக்கு அல்லாஹ்வுடைய ஒரு பெயர்ல பல பண்புகள் அதுல இருக்கும். அப்போ அல் ஹக்கீம்ங்கிற இந்த பெயர்ல பரிபூர்ணமான நுண்ணறிவு அல்லாஹ்வுக்கு இருக்குங்கிறது அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுல முழு அதிகாரம் அல்லாஹ்ட்ட தான் இருக்குதுங்கிறதும் அர்த்தம் இருக்குது. அப்போ நாம ஈமான் கொள்றோம் அப்படின்னா அல்லாஹ்வை எப்படி ஈமான் கொள்ளணும்? அல்லாஹ்வுடைய இந்த அதிகாரத்தை ஏத்துக்கணும், மனசால இது உண்மையிலே நம்பணும். அப்படி மனசுல நம்ம கொண்டிருந்தால் மட்டும்தான் நம்ம உண்மையிலே அல்லாஹ்வே ரப்பாக, உண்மையிலே அவன்தான் அல் ஹக்கீம்னு நம்பியவர்களாக ஆகுவோம். இல்லைன்னா நம்ம விருப்பப்படிலாம் நாம ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லிக்கிட்டு, நாம ஒரு வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டு, மன நம்ம மனசுல என்னெல்லாம் தோணுதோ அதையெல்லாம் மார்க்கன்னு பேசிக்கிட்டு, அல்லது நான் இப்படித்தான், என் சட்டம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சட்டம்னு சொல்லிட்டு நம்ம ம நம்முடைய தவறான நம்முடைய வழிகேடான விஷயங்களை எல்லாம் சட்டம்னு பேசிக்கிட்டு திரிவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ்வுடைய அடிமையாக இருக்கிறோம்னா அவனைத்தான் ரப்பாக ஏற்றுக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் தான் அல் ஹக்கீம், தீர்ப்பளிக்கக்கூடிய அதிகாரம் உள்ளவன்கிறது ஏற்றுக்கணும். அப்போ நம்முடைய வாழ்க்கையில் எல்லா அது காலையிலேருந்து நைட்டு தூங்க போகிற வரைக்கும் எல்லா வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் நாம் அல்லாஹ்வுடைய சட்டம் என்னன்னு பார்த்து பார்த்து நடக்கணுங்கிறது இந்த பெயர் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அல்லாஹ்வுடைய இந்த அதிகாரத்தை அல்லாஹ் தாலா அவனுடைய எல்லா பண்புகளை கொண்டு வெளிப்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ அல்லாஹ்வுக்கு இந்த பண்பு ஆரம்பத்திலேருந்து அவனிடம் இது இருந்துக்கிட்டே இருக்குது.